சித்தப்பா, கடை கிடிக்கு போறது கூட வண்டி இல்ல, ஒரு வண்டி வாங்கி தரேன் நீ.
நான் வண்டி நான் கொஞ்சம் வழிய விற்குதா?
இதே சொல்லுற, ஆனா வண்டி வாங்கி மட்டும் தராத.
எங்க அண்ணங்காரன் உன்னை பெத்து போட்டு போட்டான், சோறு வர போடணும், இதில் வேற வண்டி வேற வாங்கி தரணுமா?
சும்மா விட்டு போனாரு எங்க அப்பா, சொத்து வச்சுட்டு போனாரு.
பொல்லாத சொத்து, கீஞ்சு பாய் நாலு ரெண்டு தலகாணி.
ம் இப்படியே சொல்லி சொல்லி காமிச்சினாரு. உனக்கு கை காலெல்லாம் விளங்காம போச்சுன்னா நான் தானே பாத்துக்கணும்.
எனக்கு கை கால் வழங்காத போயிடும் பாக்குறியா?
ஊரு பட்ட அநியாயத்தை பண்றிய, விளங்காம தான் போகும். வா.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்.
ஏ சித்தப்பா, அந்த வண்டி மடக்கா.
நித்து நித்து
என்ன நிக்கல நிறுத்து நிறுத்துன்ற என்ன?
மூஞ்சிலேயே அப்புவேன்.
சித்தப்பா பாவம், அவரை போய் அப்படி திட்டுற.
யோ என்ன கொழுப்பா, வண்டி வச்சுட்டு என்ன மூஞ்சில போன்ற?
ஏங்க ஏங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் பைத்தியம்.
பைத்தியமா?
ஆமா சித்தப்பா, நீ பைத்தியம் தெரியாதா?
ஏதோ பிளான் பண்ணு குரங்கு டாப் மூஞ்சி.
ஏமா பைத்தியத்துல ஏமா ரோட்ல தெரிய விட்டுனுக்குற?
இல்லைங்க, நல்ல பைத்தியம் தாங்க, சொல்றதெல்லாம் கேட்பாருங்க.
சரி என்னென்னத்துக்கு நிறுத்துனீங்க?
இவருக்கு வண்டியில போகணும்னு ஆசை, என்னை கேட்டாரு, ஒரு ரவுண்டு குடுங்களா போயிட்டு வந்துடுறோம்.
ஆம்பா வண்டியில் போகணும்னு ஆசைப்பா.
ஐயய்ய வண்டிலாம் தர மாட்டோமா?
ஏங்க ப்ளீஸ்ங்க, ஹெல்ப் மீ.
கரெக்டா ஓட்டுவீங்களா நீங்க?
ஏங்க நான் வண்டியில நல்லா ஓட்டுவேங்க, லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேங்க.
சரி வாங்க, இப்படி போயிட்டு இப்படியே வந்தோம்னா
சரிங்க சித்தப்பா, நான் வண்டி ஓட்டுவேனா நீ உக்காந்துப்பியா?
சரிம்மா,
பாத்துமா வண்டி யார் மாதிரி இடிச்சிட போற.
அதெல்லாம் இடிக்க மாட்டேங்க. வண்டி யார் பேர்ல இருக்குதா?
ஏன் அதெல்லாம் நீங்க கேக்குறீங்க?
தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது இல்ல.
ஆஹா, இதெல்லாம் கரெக்டா சொல்லுவாரு.
வண்டிக்கு புக் இல்லை, அதனால நான் யார்கிட்டயும் சொல்றது இல்லை.
புக் இல்லையா? அப்ப இன்சூரன்ஸ்?
புக்கே இல்லை, இன்சூரன்ஸ் எப்படி போடுவாங்க? அது கூட இல்லை.
சரி சரி சித்தப்பா, வண்டி எப்படி இருக்குதா?
சூப்பரா இருக்குதுமா.
இனிமே இது நம்ம வண்டி.
என்னது நம்ம வண்டியா? ஏமா என்ன பேசுற?
என்ன பேசுறாங்க? எங்க வண்டி எங்க வண்டி தான் சொல்லுவாங்க.
ஏய் என்னயா தெளிவா பேசுற?
தெளிவா பேசாம அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ. போய.
ஐயோ என்னை ஏமாத்துறாங்களே, தட்டி கத்தி யாரும் இல்லையா?
நீ என்ன கத்தனால ஒன்னும் பண்ண முடியாது பாயா.
ஏமா ஒரு ரவுண்டு தானே கேட்ட, ஏமா இப்படி பண்ற?
இந்த பார், வண்டிக்கு புக்கும் இல்லை லைசன்ஸும் இல்லை. இவ்வளோ நாள் நீ யூஸ் பண்ணல, இதுக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் போ.
என்னது நான் காசு குத்து வைக்கிறேன், சும்மா தூக்கின்னு போயிடுவியா?
நீ காசு குத்து வாங்கினதுக்கு அத்தாச்சி எங்க?
கரெக்டுமா.
ஐயோ செம ஃப்ராடுங்களா இருக்குதுங்களே, என்ன பண்றதே தெரியலையே. நோ கொஞ்சம் நில்லாம்.
என்னப்பா?
இந்த ஆள் முடிஞ்ச ஃப்ராடு மாதிரி தாங்குதுன்னு சொல்லலாமா?
ஏ தவகுடா, வண்டி வாங்கிக்கிறா எப்படி
ஏடா சூப்பராக இருக்குதுப்பா.
நோ நோ ஏன் வண்டினா அது?
நீதான் விற்றுக்கிறியா? பரவாயில்லப்பா.
நோ விற்கல, என் வண்டி எடுத்து தர மாட்டுங்க.
ஏன்பா அப்படி போய் சொல்கிற? அவன் அப்படிப்பட்ட இல்லைப்பா.
கேட்டுக்கோ.
ஏன்னா இந்த ஆள் வந்து ரொம்ப பண்ணுகிறான்னா.
ஏன்பா ஒரு ரவுண்டு ஓட்டி தரேன்னாங்கப்பா, வண்டி தர மாட்டேன்றாங்கப்பா.
நீ சொல்கிறது எப்படி? என் நம்பர் புக் இருக்குதா?
இல்லையே.
இன்சூரன்ஸ் இருக்குதா?
ஆஹா.
ஏப்பா எதுவுமே இல்லைன்ற உன் வண்டி எப்படி நான் நம்புறதா?
ஏன்னா இப்பதான் வண்டி வாங்கி எடுத்துன்னு வரோம், இவர் வண்டியா?
பாவம் இப்போதான் கஷ்டப்பட்டு வண்டி வாங்கிக்குதுங்க, வண்டி ஏமாத்த பார்க்குறியா? போயா.
யோ, உன்னை கூப்பிட்டு கேட்ட நியாயம் சொல்லும் பார்த்தா இப்படி பேசுகிற.
நான் நியாயமாக தான் சொல்லும், புரிஞ்சுக்கோ. கண்ணா பிஞ்சு கண்ணா.
அப்படி கண்ணிலே குத்துவேன். ஏன் வண்டியான்றேன்?
டேய் போலீஸ் கேஸ் கொடுறா, என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கலாம்.
போலீஸ் கேஸா?
இதோ போலீஸ்காரர் எங்கள் பக்கத்து வீடு தான், நாங்கள் போய் சொன்ன மாதிரி எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்.
ஏய் ஃப்ராடுங்களா, எப்படிலாம் ஆட்டைய போடுறீங்க?
ஆ, நாங்க ஆட்டி போறது இவர் பார்த்தாரு. பே.
நீ எடுமா வண்டியா போகலாம். ஆமாம்,
என்ன டீட்டி இல்லையா வண்டி வாங்கிக்கிறீங்க?
இந்த மாடு நிற்கிது பார், எங்கள் பேர் சொல்லி போய் முடிச்சுக்கோ.
வண்டி வண்டி வண்டி.